அன்பார்ந்த பத்திரிகை துறை நண்பர்களே, மக்கள் அதிகாரம் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைய மறுநாள் ஜனவரி 7ஆம் தேதி மாலை 4 மணிக்கு திருச்சி புத்தூர் நால் ரோடு பகுதியில் மாபெரும் மாநாடை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். திட்டமிட்டபடி மாநாடு நடக்கும். இந்த மாநாட்டுடைய நோக்கம், தற்போது நாட்டை சூழ்ந்துள்ள பேர் அபாயம், பேரழிவு இவற்றிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டுமென்றால், மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால், தற்போது ஆளக்கூடிய பாசிச பாஜக வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்பட வேண்டும். அந்த பாஜக தோற்கடிக்கணும்னா அதற்கு எதிராக இன்றைக்கு இந்தியா முழுவதும் மாநில கட்சிகளை எல்லாம் உள்ளடக்கி உருவாக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணியை மக்கள் ஆதரிக்க வேண்டும். இது வழக்கமாக வந்து போகும் தேர்தல் அல்ல. இந்திய ஜனநாயகத்தை, 140 கோடி மக்களுடைய எதிர்காலத்தை, இதுவரை நாம் கட்டி காப்பாற்றி இருக்கக்கூடிய மத சார்பின்மையை, சமத்துவத்துக்கான போராட்டத்தை அனைத்தையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு அபாயமான அரசியலை பாஜக முன்னெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதை நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கின்ற விதமாக இந்த மாநாடை நாங்கள் நடத்துகிறோம். இந்த மாநாட்டிலே மக்கள் அதிகாரம், இதுவரைக்கும் மக்கள் அதிகாரமும் எங்களது தோழமை அமைப்புகளான மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, விவசாயிகள் விடுதலை முன்னணி ஆகிய அமைப்புகள் தேர்தலிலே பங்கேற்கவோ அல்லது ஆதரிக்கவோ நாங்கள் செய்ததில்லை. புரட்சிதான் ஒரே மாற்று என இதுநாள் வரைக்கும் செயல்பட்டு வந்த நாங்கள் இன்றைக்கு பாசிச அபாயத்தின் காரணமாக தேர்தலிலும் பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும் என்பதால் எமது முடிவை மாற்றி இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் ஒற்றுமைப்படுத்த வேண்டும், மக்களை பாசிசத்துக்கு எதிராக ஒற்றுமைப்படுத்தணும்ன்ற நோக்கத்துக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய TKS Elangovan அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து திரு வேலுச்சாமி அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மாநில துணை பொதுச் செயலாளர் வீரபாண்டியன் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள், திராவிட கழகத்திலிருந்து வழக்கறிஞர் சேம மதிவதனி அவர்கள் மற்றும் லிபரேஷன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய லிபரேஷன் ML பார்ட்டியிலிருந்து அதனுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஆசை தம்பி அவர்கள், மக்கள் உரிமை பாதுகாப்பதிலிருந்து மதுரை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியிலிருந்து தோழர் லோகநாதன் அவர்கள், எமது அமைப்பினுடைய மாநில பொருளாளர் காளியப்பன் அவர்கள் தலைமையேற்க, இன்னும் கூடுதலாக மாவோயிஸ்ட் இயக்கத்திலிருந்து விலகிய மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் 77 வயதை கடந்த மரியாதைக்குரிய தோழர் கோபட் காந்தி அவர்கள் இந்த மாநாட்டிலே உரையாற்ற இருக்கிறார்கள். அதற்கான முக்கியத்துவத்தை மக்களிடத்திலே நாங்கள் 3 மாதமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரை அனைத்து மாவட்டங்களிலும் நாங்கள் பிரசுரங்கள், சுவரெழுத்துக்கள், சுவரொட்டிகள், வீடியோ, சமூக வலைதளங்கள் அனைத்து வகைகளும் பிரச்சாரம் செய்து இன்றைக்கு பாசிச பாஜகவை தோற்கடிப்போம், இந்தியாவை ஆதரிப்போம் என்ற முழக்கத்தை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்றிருக்கிறோம். பல இடங்களில் கொலை மிரட்டல், பிஜேபி RSS Sangh Parivar கூட்டங்களால், கும்பலால் எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. கழுத்தை அறுத்து விடுவேன், சுவரெழுத்தை இன்றைக்குள் நீ அழைத்து விடலை என்றால் கழுத்தை அறுத்து போட்டு விடுவேன் என காளையார் கோவிலில் சிவகங்கை மாவட்ட தலைவர் எமது மாவட்ட செயலாளர் தோழர் சரவணனை நேரடியாக மிரட்டினார். பல இடங்களில் சுவரெழுத்து எழுதுவதற்கு போலீஸையே துணைக்கு அழைத்து வந்து அழிக்க சொல்லி மிரட்டல் விடுத்தார்கள். பரமக்குடியிலெல்லாம் இந்த மாவட்டத்திலே நீங்கள் செய்யாதீர்கள், திருப்பத்தூர் வாணியம்பாடியெல்லாம் இந்த மாவட்டத்திலே நீங்க செய்யாதீர்கள், இங்கு பிரச்சனை வரும், எது பாசிச பாஜகவை தோற்கடிப்போம் என எழுதுனால் பிரச்சனை வரும் என ஒரு ஜனநாயக உரிமைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய விலைகள் அவர்கள் கூட்டம் அதிகமா இருந்துச்சுன்னா நேரடியா நம்ம கருத்துரிமையை தடுக்கிறார்கள், நேரடியாக தாக்க வருகிறார்கள், கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். இது இன்றைக்கு திராவிட ஆட்சி நடக்கக்கூடிய பிஜேபி ஆளாத ஒரு மாநிலம் தமிழகத்துல பெரியார் பிறந்த பெரியாருடைய சமூக நீதி, சமத்துவம் இந்த நடைமுறைக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழகத்துல இப்படி மிரட்டல் விடுக்கக்கூடிய நிலைமை இருக்குது. வடநாட்டிலே கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தால் இதனுடைய அபாயம் புரியும். இன்றைக்கு அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறோம்னு சொல்லி இது நாட்டினுடைய ஒரு முக்கிய செய்தியாக சர்வதேச அளவுல விமான நிலையம், ரயில்வே புதுப்பிக்கிறது, பெரிய பெரிய நாற்கர சாலைகள், இப்படி எல்லாம் அரசு பணம். அப்ப இதுதான் இந்தியாவினுடைய அடையாளமாக ஆக்குகிறார்கள். ஆனால் சமத்துவத்தை ராமராஜ்யம் நிலைநாட்டுமா? சமூக நீதியை ராமராஜ்யம் நிலைநாட்டுமா? ஆண் பெண் சமத்துவத்தை நிலைநாட்டுமா? பிறப்பிலேயே அனைவரும் சமம் என்பதை ராமராஜ்யம் அயோத்தி ஒத்துக்கொள்கிறதா? இதையெல்லாம் ஒழிச்சு கட்டணும். மத சார்பின்மையை ஒழிக்கணும். இஸ்லாமிய சிறுபான்மையின மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக்கணும். அவர்களை கொன்று ஒழிச்சாலும் தப்பு இல்லைன்னு பேசக்கூடிய சித்தாந்தத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இயக்கங்கள் இன்றைக்கு நாட்டை எந்த திசையில கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எச்சரிக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு. இறுதியாக இந்த தேர்தல் ஆணையம் அந்த ஆணையரை நாங்களே நியமிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி சட்டம் பாராளுமன்றத்துல சட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. வரலாற்றுல இது வரைக்கும் நடந்ததே இல்லைங்க. 153 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றிருக்கிறாங்க. அரசியல் அமைப்பு அமர்வு உச்ச நீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள், மாண்புமிகு KM Joseph தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிப்பது, தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு ஒரு கமிட்டி போட்டது. அதுல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் 3 பேரும் சேர்ந்துதான் அந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கணும் அப்படின்னு போட்ட உத்தரவை, தீர்ப்பை, அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பை செல்லா காசாக்கி இன்றைக்கு பிரதமரே நியமித்துக் கொள்ளலாம் என்று திருத்தி இருக்கிறார்கள். இது வந்து ஜனநாயகத்தை வந்து, ஏன்னா தேர்தல் டயத்துல நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசுல சட்டம் ஒழுங்கு இருக்காது. தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிலே அனைத்து அதிகார வர்க்கமும் நகராட்சி கமிஷனர்ல இருந்து சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் தேர்தல் அதிகாரிக்கு கட்டுப்பாட்டுல போயிருவாங்க. அப்ப நீங்க எப்படி வேண்டுமானாலும் தேர்தலை நடத்தலாம், எப்படி வேணாலும் அதை வந்து செயல்படுத்தலாம் என இவர்கள் இன்றைக்கு நேர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு சாயந்தரம் ராஜினாமா பண்றார் அருண் கோயல் என்ற ஒரு IAS அதிகாரி. நாளை காலையில அவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுகிறார். அதுவும் கூட உச்ச நீதிமன்ற பரிசீலனைக்கு போய் கண்டிக்கப்பட்டது. அந்த அருண் கோயல் தான் இப்ப தேர்தல் ஆணையராக இருந்து கொண்டிருக்கிறார். அதனால வருகின்ற தேர்தலே நியாயமாக நடக்குமா, நேர்மையாக நடக்குமா, பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகள் அவர்களுடைய அரசியல் விருப்பத்தை நிறைவேற்றுமா என்பதை அவர்களுடைய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல மிக பெரும் ஐயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை நாம் மக்கள் மத்தியிலே கொண்டு சென்றால்தான் நம்மளுடைய ஜனநாயக உரிமையும் நம்மளுடைய வாழ்வுரிமையும் நம்மளுடைய இயற்கை வளங்களும் நம்மளுடைய பொதுத்துறை நிறுவனங்களும் பாதுகாக்கப்படும். அதை வலியுறுத்துறதுக்கு தான் இந்த மாநாடு. அதாவது இப்ப மக்கள் மத்தியில இந்த குழப்பத்தை வந்து வேண்டுமென்றே ஏற்படுத்துகிறார்கள். மாநில கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிரதமர் என்பது ஒரு சிரமமான விஷயம்தான். ஆனால் இன்றைக்கு மக்கள் மத்தியில இந்தியா கூட்டணியில யார் பிரதமர் என்பதை காட்டிலும் பிஜேபி வந்து இந்த நாட்டை ஆளக்கூடாது, அவர்கள் அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்படணும்ன்ற அந்த நிர்பந்தத்தை வந்து மக்களுக்கு நாம எச்சரிக்கையை கொடுத்தாதான் அந்த நிர்பந்தம் இந்தியா கூட்டணிக்கு மாறும். பிஜேபியை எதிர்க்க மக்கள் வந்து தயாரா இருக்கிறாங்க, மக்கள் அதை வந்து எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னும் போது இந்தியா கூட்டணியும் அவர்களுக்குள்ளார சிறு சிறு முரண்பாடுகள் வந்து வெளிப்படுத்தாம இந்தியா கூட்டணி என்ற ஒரு முறையில செயல்படுத்துறதுக்கும் மக்கள் உடைய நிர்பந்தம் தேவைப்படுது. இப்ப நாம வந்து பிஜேபி அதிகாரத்திலிருந்து எப்படி அகற்றுவது என்பதுதான். இந்தியா கூட்டணியில யார் பிரதமராவது, அவர்கள் என்ன கொள்கை திட்டங்கள், என்ன செயல் திட்டங்களை வைப்பார்கள் என்பது மக்கள் மத்தியிலே நாம வந்து நம்ம அதற்கான கோரிக்கைகளை, அதனுடைய கொள்கைகளை நாம் பிரச்சாரம் செய்து அவர்களுக்கு நாம் நிர்பந்தம் கொடுக்க முடியும் என்று நம்பித்தான் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை எடுக்கிறோம். வேற வழி கிடையாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் பிரதமர் வேட்பாளர், இவர் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லுவதே இந்த ஜனநாயக அடிப்படைக்கு எதிரானது. ஏன்னா பிரதமரையோ ஒரு முதலமைச்சரையோ தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ தான் தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர முன்கூட்டியே ஒரு கட்சி இவர் தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிப்பது அடிப்படையில ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல். அந்த அடிப்படையில இது ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டிருக்குது. அந்த கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு யார் தலைவர் என்பதை அந்த கூட்டணி தீர்மானம். முன்னாடியே தெரிவிக்கிற அவசியம் இல்லை. என்னன்னு சொன்னா, பாத்தியா பாத்தியா எங்கள்கிட்ட மோடி மாதிரி இருக்கிறாரு, அங்கே யார் இருக்காருன்னு சொன்னா அங்கேயே மோடியை விட பல பெரிய தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால யார் வேண்டுமானாலும் பின்னால தேர்ந்தெடுக்கலாம். முதல்ல இது இன்னார்தான் பிரதமர் வேட்பாளர் என்று மக்களை வந்து அறிவிக்கின்ற முறை என்பது வந்து தேர்தல் ஜனநாயக நடைமுறைக்கு எதிரானது. மக்கள்கிட்ட வந்து ஒரு மயக்கத்தை ஏற்படுத்துதுங்க. மோடி மாதிரி இப்ப பெரிய ஆள் யார் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சவால் விடுற மாதிரி மோடியை விட மிகச்சிறந்த தலைவர்களும் இந்தியா கூட்டணியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். மல்லிகார்ஜுன கார்கேயோ, ராகுல் காந்தியோ, மமதா பானர்ஜியோ, தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்துக்கல, இப்ப எல்லாருமே மோடியை விட மிகச்சிறந்த தலைவர்கள் தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல அவங்க முதல்வர் வேட்பாளர் யாருன்னே சொல்லலையே. தேர்தலை சந்திச்சு அப்புறமா தானே தேர்ந்தெடுத்தாங்க. பிஜேபியே செஞ்சிருக்கிறாங்களே. அதனால எதிர்கட்சிகள்ல வந்து குழப்பத்தை உண்டு பண்ணணும், மக்கள் மத்தியில் அவநம்பிக்கை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. பட் அதை தாண்டியது பிஜேபி RSS அபாயம். அதை மக்கள் மத்தியில நம்ம கொண்டு போகணும். நன்றி, வணக்கம்.